செவ்வாய் கிரகத்தில் ஒரு மிகப்பெரிய நீர்த்தேக்கத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். அது 2 மைல் ஆழம் கொண்டது என்று கூறுகிறார்கள். இது முழு கிரகத்தையும் 9 அடி நீரால் மூழ்கடிக்கக்கூடும். இந்த நம்ப முடியாத கண்டுபிடிப்பை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். செவ்வாய் கிரகம், அதாவது சிவப்பு கிரகம் என்று அழைக்கப்படும் இது ஒரு காலத்தில் நீரின் உலகமாக இருந்திருக்கலாம் என்பது உங்களுக்கு தெரியுமா? சமீபத்திய ஆய்வுகள் செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்புக்கு அடியில் ஒரு மிகப்பெரிய நீர்த்தேக்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கூறுகின்றன. விண்கலங்கள் மற்றும் ரோவர்கள் அனுப்பிய படங்கள் பண்டைய ஆறுகள், ஏரிகள் மற்றும் கடல்களின் தடயங்களை காட்டுகின்றன. பள்ளத்தாக்குகள், டெல்டாக்கள் மற்றும் படிமப்பாறைகள் ஆகியவை ஒரு காலத்தில் செவ்வாய் கிரகத்தில் நீர் ஓடியதற்கான வலுவான அறிகுறிகளாகும். கியூரியாசிட்டி மற்றும் பெர்சவரன்ஸ் ரோவர்கள் அனுப்பிய தரவுகள் செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பில் நீர் நீண்ட காலமாக இருந்திருக்கலாம் என்பதை உறுதிப்படுத்துகின்றன. MFF, அதாவது மெடுசி ஃபோசா ஃபார்மேஷன் என்பது செவ்வாய் கிரகத்தின் ஒரு பெரிய புவியியல் அமைப்பாகும். இது செவ்வாய் கிரகத்தின் உயர் நிலங்கள் மற்றும் தாழ் நிலங்களின் சந்திப்பில் அமைந்துள்ளது. இது நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் நீளமும் பல கிலோமீட்டர் உயரமும் கொண்டது. ஐரோப்பிய விண்வெளி ஏஜென்சியின் Mars எக்ஸ்பிரஸ் ஆர்பிட்டர் ரேடார் கருவியை பயன்படுத்தி இந்த பகுதியின் ஆழமான கட்டமைப்பை ஆய்வு செய்தது. இதன் மூலம் அந்த நிலப்பரப்புக்கு அடியில் ஒரு மிகப்பெரிய நீர்த்தேக்கம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நீர்த்தேக்கம் சுமார் 3.7 கிலோமீட்டர் தடிமன் கொண்டது. இதில் உள்ள நீரை உருக்கினால் செவ்வாய் கிரகத்தின் முழு மேற்பரப்பையும் 1.5 முதல் 2.7 மீட்டர் வரை ஆழத்திற்கு நிரப்ப முடியுமாம். இது நம் பூமியில் உள்ள செங்கடல் அளவிலான நீருக்கு சமம். இந்த கண்டுபிடிப்பு செவ்வாய் கிரகத்தில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய நீர்த்தேக்கமாகும். இந்த நீர்த்தேக்கம் தூசு மற்றும் பனிக்கட்டி அடுக்குகளால் ஆனது என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். ரேடார் சமிஞ்சைகள் மூலம் இது பெரும்பாலும் நீர் பனிக்கட்டியாக இருக்கலாம் என்று தெரிகிறது. மேலும் செவ்வாய் கிரகத்தின் இந்த நிலப்பரப்புக்கு அடியில் உள்ள இந்த நீர் பனிக்கட்டி செவ்வாய் கிரகத்தின் காலநிலை வரலாற்றை பற்றி நமக்கு முக்கியமான தகவல்களை வழங்குகிறது. இந்த பனிக்கட்டி எப்போது உருவானது, அக்காலகட்டத்தில் செவ்வாய் கிரகம் எப்படி இருந்தது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள உதவும். செவ்வாய் கிரகத்தின் தற்போது வறண்ட நிலை இருந்த போதிலும் அதன் கடந்த காலத்தில் நீர் அதிகமாக இருந்திருக்கலாம். இந்த நீர்த்தேக்கம் எதிர்கால செவ்வாய் கிரக பயணங்களுக்கு ஒரு முக்கியமான இலக்காக இருக்கும் என்று கூறுகிறார்கள். ஆனால் விஞ்ஞானிகள் இன்னும் செவ்வாய் கிரகத்தில் உள்ள இந்த நிலப்பரப்பு எப்படி உருவானது என்பதை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. இது எரிமலை வெடிப்புகளால் உருவானதா அல்லது வேறு ஏதேனும் செயல்முறையால் உருவானதா என்பது இன்னும் ஆராயப்பட்டு வருகிறது. செவ்வாய் கிரகத்தில் இந்த ஆழமான நீர்த்தேக்கத்தின் கண்டுபிடிப்பு கிரகங்களின் பரிணாமம் மற்றும் பூமியை தாண்டி உயிர்கள் வாழும் சாத்தியக்கூறுகள் பற்றிய நமது புரிதலை ஆழமாக்குகிறது.
ஒரு காலத்தில் நீர்வளம் செழித்திருந்த செவ்வாய் ஏன் வறண்ட கிரகமாக மாறியது என்பதை புரிந்து கொள்வது மற்ற கிரகங்களில் உயிர்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய உதவும். இந்த மிகப்பெரிய நீர்த்தேக்கத்தின் கண்டுபிடிப்பு செவ்வாய் கிரகத்தில் கடந்த காலத்தில் அல்லது தற்போது உயிர்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகரிக்கிறது. எதிர்கால ஆய்வுகள் இந்த நீர்த்தேக்கத்தில் நுண்ணுயிர்கள் ஏதேனும் வாழ்கின்றனவா என்பதை கண்டறியும் முயற்சியில் கவனம் செலுத்தும். செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்புக்கு அடியில் உள்ள இந்த நீர்த்தேக்கத்தை மேலும் ஆராய எதிர்கால விண்வெளி பயணங்கள் திட்டமிடப்பட்டு வருகின்றன. துளையிடும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் ரோவர்கள் இந்த நீரை நேரடியாக அணுகி மாதிரிகளை சேகரிக்கக்கூடும். இந்த மாதிரிகளை பூமிக்கு கொண்டு வந்து ஆய்வு செய்வதன் மூலம் நீரின் கலவை மற்றும் உயிர்களின் தடயங்கள் குறித்து மேலும் தகவல்களை பெற முடியும். செவ்வாய் கிரகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த மிகப்பெரிய நீர்த்தேக்கம் ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.